அம்பர் மாகாளமும் ஒரு திருமண தடை நீக்கும் தலமாக சிறப்பு பெற்று விளங்குகிறது. இறைவன் பெயர் மாகாளநாதர் காளகண்டேஸ்வரர். இறைவி பெயர் பக்ஷயாம்பிகை ராஜமாதங்கி. மாகாளம் என்ற பெயர் பெற்ற சிவஸ்தலங்கள் 3 இடங்களில் இருக்கின்றன. அவை வட இந்தியாவிலுள்ள உஜ்ஜயினி மாகாளம், தொண்டை நாட்டு தலமான இரும்பை மாகாளம், காவிரி தென்கரை தலங்களில் ஒன்றான அம்பர் மாகாளம் என்ற இத்தலம். ஆலயம் ஒரு கட்டுமலை மேல் அமைந்துள்ளது. சோழ மன்னன் கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோவில்களில் இதுவும் ஒன்று. அம்பர் பெருந்திருக்கோயில், அம்பர் மாகாளம் என்ற இரண்டு கோவில்களுக்கும் இடையில் சாலையோரமாக சோமாசிமார் நாயனார் செய்த யாக குண்டம் உள்ளது. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் அன்று இங்கு யாக உற்சவம் நடைபெறும். நாகதோஷம், புத்திரதோஷம், திருமணத்தடை உள்ளவர்கள் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் வாசுகிக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நற்பலன்கள் அடையலாம். நாயன்மார்களில் ஒருவரான சோமாசிமாற நாயனார் நடத்திய யாகத்துக்கு இறைவனும் இறைவியும் நேரில் வந்த தலம் இதுவாகும். சோமாசியார் தான் நடத்தும் யாகத்துக்கு இறைவனை அழைத்து வரும்படி சுந்தரரிடம் வேண்டினார். சுந்தரரும் அதற்கு சம்மதித்து இறைவனிடம் வேண்ட இறைவனும் வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் நடக்கும் யாகத்துக்கு வருவதாக வாக்களித்தார். இறைவனே நேரடியாக வருவதால் நாட்டில் பல பகுதியிலிருந்தும் வேத விற்பன்னர்கள், முனிவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் சூழ யாகம் சிறப்பாக நடந்தது. சோமாசிமாற நாயனார் விரும்பியபடி அவர் நடத்திய சோம யாகத்துக்கு இறைவன் பறையன் உருவில் நேரில் எழுந்தருளினார். 4 வேதங்களையும் 4 நாய்களாக பிடித்துக்கொண்டு தம்பட்டம், மதுக்குடம், மாட்டு இறைச்சி ஆகியவற்றை சுமந்து கொண்டு அவர் வருவதை பார்த்த அந்தணர்கள் பறையன் வந்ததால் யாகம் கெட்டுவிட்டது என்று கூறி ஓடி விடுகின்றனர். தந்தைதான் இவ்வாறு வருகிறார் என்பதை சோமாசிமாற நாயனாருக்கு விநாயகர் குறிப்பாக உணர்த்தி அச்சத்தை போக்கினார். ஆகையால் வந்திருப்பது இறைவன் என்று தெரிந்து கொண்ட சோமாசிமாற நாயனார் தனது மனைவியுடன் பறையர் தம்பதிகளை எதிர்கொண்டு வரவேற்று அவிர்வாகம் கொடுக்கிறார். இறைவனும் தனது பறையன் உருவை களைந்து ரிஷப வாகனத்தில் சோமாசிமாற நாயனாருக்கும் அவர் மனைவிக்கும் காட்சி கொடுத்து அருளினார். மறுநாள் அவரை கண்டு பயந்து யாகத்திலிருந்து ஓடியவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து அருளினார். சோமாசிமாற நாயனாருக்கு இறைவன் வந்திருப்பதை குறிப்பால் உணர்த்திய அவ்விநாயகரை அச்சந்தீர்த்த விநாயகர் என்று அழைக்கின்றனர். வைகாசி ஆயில்ய நட்சத்திரத்தில் சோமயாக பெருவிழா நடக்கிறது. இந்த விழாவில் காலில் செருப்பு, கையில் மத்தளம், அருகில் மதுக்குடம் ஏந்திய பார்வதியுடன் சிவன் அருள்பாலிப்பது சிறப்பு.
திருவாரூரில் இருந்து தியாகராஜர் இவ்விழாவிற்கு எழுந்தருள்வதால் அன்றைய தினம் திருவாரூரில் தியாகராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் கிடையாது. இறைவன் இறைவி இருவரும் பறையர் உருவத்தில் செப்புச்சிலை வடிவில் இக்கோயிலில் உள்ளனர். நாகநாத சுவாமி லிங்க திருமேனியுடன் காட்சி அளிக்கிறார். எதிரில் நந்தியம் பெருமான், அவருக்கு வலதுபுறம் அம்பிகை அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறாள். கருவறையில் காளி தன் கையால் பிடித்து வைத்த சிறிய லிங்க திருமேனியுடன் இறைவன் சிறிய தோற்றத்தில் எழுந்தருளியுள்ளார். இத்தலத்தில் மாகாள முனிவர், காளி ஆகியோர் இறைவன் மாகாளநாதரை வழிபட்டுள்ளனர். இறைவன் சோழ மன்னன் ஒருவனுக்கு தனது மணக்கோலத்தை காட்டி அருளிய தலம். அம்பரனை அம்பாள் வதம் செய்ததும் இத்தலத்தில்தான். புன்னை மரம் தல விருட்சமாகும். இங்குள்ள தனுசு சுப்பிரமணியர் வடிவம் வில்லேந்தியவாறு மிக்க அழகாக உள்ளது. அருணகிரிநாதர் இத்தல முருகனை பாடியுள்ளார். காதோடு தோடி கலியாட விழிவாள் சுழல கோலாக வாரமுலை மார்புதைய பூணகல காரோடு கூடகள பாரமலரோடலைய அணை மீதே காலோடு காலி கலியாட பரிநூபுரமோ டேகாசமான உடை வீசியிடை நூல் துவள காவீரமான இதழூரல் தர நேரமென இடரோதை நாதான கீத குயில் போல அல்குல் மால் புரள மார்போடு தோள் கரமொடாடி மிக நானழிய நானா வினோதமுற மாதரொடு கூடிமயில் படுவேனை நானாறு நீயவென நாமலென தாவிகவர் சீர்பாதமே கவலையாயுமுனவேனிதமும் நாதா குமார முருகா எனவும் மோத அருள் புரிவாயே. பாதாள சேடனுடலாயிரப்பனா மகுட மாமேரொடு ஏழு கடலோதமல் சூரருடல் பாழாக தூளி வினிலேற புவி வாழவிட சுடர்வேலா பாலாழி மீதரவின் மேல் திருவொடேயமளி சேர்நீல ரூபன் வலி ராவண குழாமிரிய பாரேவை ஏவிய முராரியைவர் தோழனரி மருகோனே. மாதா புராரி சுகவாரி பறை நாரியுமை ஆகாச ரூபி அபிராமி வலமேவு சிவன் மாடேறியாடுமொரு நாதன் மகிழ்போதமருள் குருநாதா.
வானோர்கள் ஈசன் மயிலோடு குரமாது மணவாளா குகா குமரா மாமயிலின் மீது திருமாகாள மாநகரில் மாலொடடியார் பரவு பெருமாளே. நானாரு நீயவன நாமலென தாவி கவர் சீர்பாத மேகவலையாயுமுனவே நிதமும் நாதா குமார முருகா எனவும் ஓத அருள் புரிவாயே. புலத்தியர் மரபில் வந்த சம்சாரசீலன் என்பவனிடம் தேவேந்திரன் தோற்று இத்தல இறைவனிடம் அடைக்கலம் அடைந்தான். சுவாமி பைரவ திருக்கோலம் தாங்கி சம்சார சீலனை கொன்று சட்டைநாதராக எழுந்தருளி தேவேந்திரனை மீண்டும் அமராவதிக்கு அதிபதியாக்கினார். இத்தலத்துக்கு இந்திரபுரி என்ற பெயரும் ஏற்பட்டது. சட்டைநாதருக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. மன்மதன் தேவர்களால் ஏவப்பட்டு விஸ்வாமித்திர முனிவரின் தவத்தை குலைக்க அவர் மீது மலர்கணைகளை தொடுத்தான். அதனால் சினம் கொண்ட முனிவர் இந்திரனை சபிக்க அவன் மாகாளநாதரை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றான். அதன் காரணமாக இத்தலம் மாரபுரி என்ற பெயரை பெற்றது. அஷ்டநாகங்களில் ஒன்றாகிய வாசுகி என்ற நாகம் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொள்ள இத்தலம் வந்து இறைவனை வழிபட்டு தனது தோஷம் நீங்க பெற்றது. நாகநாத சுவாமிக்கு பின்புறம் நாகக்கன்னிகை யோகாசனத்தில் வீற்றிருக்கிறாள். நாகக்கன்னிகை இத்தலத்தில் இறைவனை வழிபட்டு நற்கதி பெற்றாள். காளம் என்றால் நாகம் என்ற பொருளுண்டு. காளம் வழிபட்டதால் மாகாளம் என்று இத்தலம் பெயர் பெற்றது என்றும் கூறுவர். சோமாசி மாற நாயனார், அவர் மனைவி ஆகியோரின் உருவச் சிலைகளும் இக்கோயிலில் உள்ளன. மதங்க மகரிஷி தனக்கு புத்திரப்பேறு வேண்டி இத்தல இறைவனை நீண்ட காலம் வழிபட்டார். இறைவன் அருளால் பிறந்த பெண் குழந்தைக்கு ராஜமாதங்கி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். உரிய பருவம் வந்ததும் இவ்வாலயத்தில் உள்ள இறைவனுக்கு அவளை மணமுடித்து வைத்தார். திருமண கோலத்தில் வீற்றிருக்கும்போது உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று பார்வதியிடம் இறைவன் கேட்கிறார். அதற்கு பார்வதி, இத்தலம் வந்து நம் இருவரையும் வழிபடும் திருமணமாகாத ஆண் பெண் இரு பாலாருக்கும் திருமணம் விரைவில் நடைபெற அருள் செய்ய வேண்டும் என்ற வரம் கேட்டு பெற்றாள். எனவே நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்கள் இத்தலம் வந்து சிவப்பு அரளிப்பூ மாலைகள் 2 தொடுத்து அதை இறைவன் இறைவிக்கு சார்த்தி 5 வெள்ளிக்கிழமைகள் அர்ச்சனை செய்து வழிபட்டு பின்பு ஒரு மாலையை பெற்று கழுத்தில் அணிந்து கொண்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது இவ்வாலயத்தின் சிறப்பாகும்.